ஹலோ கைஸ், உங்க Thamos எல்லாம் எப்படி நீங்கள் என்ன வச்சுக்கேன். பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி கிளம்பிட்டோம். திருநெல்வேலி முடிச்சுட்டு அப்படியே சென்னை, சென்னை முடிச்சுட்டு கேரளா போகிறோம். அப்படியே ஆல் இண்டியா பார்த்தீங்கன்னா சுத்த போகிறோம் காரில். எல்லா வீட்டு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கே பண்ணி தர போகிறோம். எக்ஸல் பார்த்தீங்கன்னா பேட்டரி எக்ஸல் இல்லை பெட்ரோல் எக்ஸல் பேட்டரி மாற்றிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பல்சருக்கு பேட்டரி, பல்சருக்கு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பழசு போட்டிருக்கோம். 70 வோல்ட் பாக்ஸு பார்த்தீங்கன்னா 60 வோல்ட்டு 40 ஏஹெச் 110 கிலோமீட்டர் போகிற மாதிரி இப்போ ரெடி பண்ணிருக்க பேட்டரி. இப்போ பார்த்தீங்கன்னா பல்சருக்கு மாட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா பல்சருக்கு பார்த்தீங்கன்னா மோட்டர் கொஞ்சம் ஆல்டர் பண்ணி கிடைக்கல. அதனால கஸ்டமர்கிட்ட சொல்லி செகண்ட் மோட்டர் ஒரு 16,000 வாங்கி கிட்டோட வாங்கி இப்போ நம்ம செகண்ட் மோட்டர் போட்டு ஓட்டிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா பல்சருக்கு மாட்ட போகிறோம். வாங்க திருநெல்வேலி போய் பல்சர் மாட்ட போகிறோம், மாட்டிடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பல்சரு மோட்டர் மட்டும் தான் தனியாக வந்துச்சு. இது நம்ம இப்போ கஸ்டமர்கிட்ட பேசிட்டோம், இப்போ செகண்ட்ஸ் தான் போகிறோம்னு சொல்லிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு போடுற ஸ்மார்ட் கண்ட்ரோலு இந்த கிட்ட இருக்கிறது. அப்புறம் உங்களுக்கு தேட்டலு, எம்சிபி, அப்புறம் உங்களுக்கு டிசி கன்வெர்டர் ஏகப்பட்டு வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா மீட்டர் 2 வாங்கியிருக்கோம். அப்புறமேட்டு உங்களுக்கு 10 ஆம்ஸ் சார்ஜர் ஒன்று வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? 10 ஆம்ஸ் ஹை குவாலிட்டி சார்ஜர் ஒன்று வாங்கியிருக்கோம். உங்களுக்கு போயிட்டாங்க மாட்டி பிடிச்சி காட்டுறேன். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு இப்போ வண்டியில் ஏற்றிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, மோட்டர் ஓட்டி மச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு 6 ஆம்ஸ் சார்ஜரு, 60 வோல்ட் 6 ஆம்ஸ். இது பார்த்தீங்கன்னா இன்னொரு பார்ட்டிக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைபிரிட் கிட்டு கண்ட்ரோலு. அப்புறமேட்டு உங்களுக்கு ஹைபிரிட் கிட்டு மாற்ற காடி. அப்புறம் உங்களுக்கு சாவி கீழே கிட்டோட வந்துடும் உங்களுக்கு. பார்க்கலாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைபிரிட் மோட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவா ஸ்கூட்டருக்கு போடுறது ஹைபிரிட் மோட்ரு. பார்த்தீங்கன்னா ஆக்டிவாவில் 2 in 1 பண்ணுறது, பெட்ரோலு இதுவும் பண்ணுறது, பெட்ரோலும் பேட்டரி வர மாதிரி. இது பார்த்தீங்கன்னா சென்னையில் பண்ண போகிறோம். நம்ம திருநெல்வேலி இது முடிச்சு விட்டு சென்னை போய் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன கால் பண்ணுங்க. எக்ஸல் எந்த வண்டியாக தான் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா டிசி கன்வெர்டரு, இது கண்ட்ரோலு. பார்த்தீங்கன்னா XL 2 in 1 wiring kit, பெட்ரோலே ஒர்க் ஆகும் உங்களுக்கு, பேட்டரியில் ஒர்க் ஆகும் எக்ஸல் கிட்டு. அவ்வளோ இந்த கிட்டு முடிஞ்சது. இந்த கிட்டு பார்த்தீங்கன்னா இது கூட சார்ஜர் வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி பாக்ஸு, எம்டி பாக்ஸு பார்த்தீங்கன்னா பார்ட்டிக்கு பேட்டரி தனியாக அசம்பிள் பண்ணியிருக்கோம். பேட்டரி பார்த்தீங்கன்னா தனியாக அசம்பிள் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா பாக்ஸ் எதுக்கு எடுத்து வைப்போம் எம்டியா. பாக்ஸ் வேணா பாக்ஸ் போட்டு பெயிண்ட் அடிச்சு கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு welding machine, welding rod, paint கீண்டி control, பார்த்தீங்கன்னா டேப்பு எல்லாம் டேப் ரோலு, அப்புறம் உங்களுக்கு ஹீட் கன்னு, கட்டிங் மிஷினு, கரண்ட் ஓடுறது, பேட்டரியில் ஓடுறது, அப்புறம் வெல்டிங் கண்ணாடி எண்ணாடி எல்லாம் எடுத்துருக்கோம். எல்லாம் மாட்ட போகிறோம். அப்புறமேட்டு தான் உங்களுக்கு டூல்ஸ் பாக்ஸு, சால்ட்ரிங்கு, சால்ட்ரிங் கம்பி. இது பார்த்தீங்கன்னா பல்சரோட பேட்டரி பார்த்தீங்கன்னா இது எடுத்துக்கலாம், இது எடுத்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா பல்சர் பேட்டரி அது உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 வோல்ட் 40 ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர் பொறுமை பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இது இல்லை, லித்தியம் பேட்டரி தான் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணிச்சிடலாம். அடுத்து இன்னொரு பேட்டரி இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் ரெண்டு பேட்டரி, டபுள் பேட்டரி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இதில் இதே பேட்டரி இதுக்குள்ள இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் அட்டாச் பண்ணியாச்சு, பல்ஸ் இருக்கு. அதனால இது பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டர், ஆக்டிவ் ஸ்கூட்டருக்கு நம்ம அங்கே போயிட்டு சைஸுக்கு ஏற்ற மாதிரி பாக்ஸ் செஞ்சுக்கலாம். அதாவது வச்சுட்டு பாக்ஸ் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேனர், டூல்ஸ் பாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு வச்சுங்க. அவ்வளோதான் கைஸ், ஆல்மோஸ்ட் சாமான் எடுத்து வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த வெல்டிங் மிஷினு எல்லாத்தையும் ஏற்றிடலாம் உங்களுக்கு. நடுசா ஏற்றிடலாருங்க கைஸ். பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாம் ஜாமான் ஏற்றியாச்சு உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாம் பேட்டரி மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 பேட்டரி ஏற்றிருக்கோம். கிட்டு கிட்டு எல்லாம் சார்ஜர் கீஜர் எல்லாம் ஏற்றியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெல்டிங் மிஷின் திங்ஸ் எல்லாம் ஏற்றிடலாம். அடுத்து பிளான் வச்சுட்டு அடுத்து இந்த பைக் ஏற்றிடலாங்க. பைக் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, நம்ம போயிட்டு இருக்கும்போது திரும்பி சின்ன சின்ன ஜாமான் வாங்கணுமா உங்களுக்கு பைக் தேவைப்படும். பைக்கு ஒருத்தனை போய் நம்ம கேட்டிருக்க முடியாது. அதனால நம்ம ஒரு வண்டி எடுத்துட்டா அது யூஸ்ஃபுல் ஆகுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வச்சுங்க, உங்களுக்கு 48 வோல்ட் பேட்டரி போட்டிருக்கு. இதுல பேட்டரி இருக்கு. பார்த்தீங்கன்னா தாமஸ் ஓட்டருக்கு பேட்டரி, கம்பெனி பேட்டரிங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் தாமஸ் பேட்டரி ஒர்க்ஸ். பார்த்தீங்கன்னா தாமஸ் பேட்டரி ஒர்க்ஸ் பேட்டரி போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா வண்டி ரன்னிங் கண்டிஷன் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 80 கிலோமீட்டர் போகுங்க. பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டர் போவோம். ஓட்டிக்கலாம். ஸ்பீடு ஒரு 55 போகும். ஓகேங்களா? இது நம்ம அங்கே இடையில இடையில ஓட்டி லோக்கல் ஓட்டி வீடியோ போடலாம், ஃபன் பண்ணலாம். ஓகேங்களா? பாப்பீங்க. இந்த வண்டியும் ஏற்றிடலாம், உள்ள ஏற்றிடலாம். பார்த்தீங்கன்னா பயங்கர போகும் வண்டி. பார்த்தீங்கன்னா வண்டியில் உங்க ஏற்றிடலாம். ஏற்றிட்டு உங்களுக்கு இப்போ வண்டி இப்போ ஏற்றிடலாம். ஏற்றி முடிச்சு உங்களுக்கு இந்த இதெல்லாம் உள்ள போடலாம். ஓகேங்களா? கட் பண்ணு. கைஸ் பார்த்தீங்கன்னா வண்டி ஏற்றிடலாம். இந்த வண்டி உங்களுக்கு அது ஏற்றியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல்டிங் மிஷின் தூக்கி போட்டுக்கலாங்க. வெல்டிங் மிஷின், வெல்டிங் ராடு எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் த்ராட்டில் எல்லாமே எடுத்து கொடுத்தாங்க. ஒன்றும் கூடாது. உங்களுக்கும் பண்ணணும் சொல்லுங்க, வீட்டுக்கு நேராக பண்ணிக்கலாம். நீங்கள் பாஸ் வச்சுட்டோம், சரி பாஸ் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pure battery output supply power supply கொடுக்குறது உங்களுக்கு இதுக்குள்ள போட்டுக்கலாம். அடுத்து உங்களுக்கு சால்ட்ரிங்கு உங்களுக்கு இதெல்லாம் எடுத்துக்கலாங்க. ட்ரெஸ் ஒன்று எடுத்துக்குவோம். அப்புறம் ஃபேனை செட்டிங்கு, ரெண்டு பட்டா, அந்த கனெக்டரு. அப்புறம் உங்களுக்கு அந்த ஹைப்ரிட் கிட் மோட்டருக்கு கண்ட்ரோலு. சால்ட்ரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சுக்கலாம் கைஸ். இங்கே எந்த இல்லைங்க, வீட்டு வச்சிடலாங்க. சால்ட்ரிங்க உளுந்தா வந்துருவோம், வேணாங்க, கம்மி நீங்கள் வச்சுக்கலாம். அதான் கைஸ், ஜாமான் ஏற்றியாச்சு, உங்களுக்கு லோடு ஏற்றியாச்சு, பேட்டரி ஏற்றியாச்சு, எல்லாம் ஏற்றியாச்சு. இப்போ நம்ம கிளம்ப வேண்டியதான். அதான் கைஸ், Thamos பேட்டரி ஒர்க்ஸ் கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி கிளம்பிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. பேட்டரி பார்த்தீங்கன்னா மாட்டி முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம நேராக திருநெல்வேலிக்கு போக போகிறோம். ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு டீசல் செலவு என்னென்ன ஆகுது எல்லாமே போகிற வழி நம்ம சாப்பிட்றது எல்லாம் உங்களுக்கு எல்லாத்தையும் வீடியோ பண்ணி ஷூட் பண்ணுறேன். ஓகேங்களா? உங்களுக்கு போக உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா பாதி ஜாம் வாங்கியாச்சு, இன்னும் பாதி ஜாம் வாங்க வேண்டியது இருக்கும், போக வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் டெபாசிட் பண்ணணும். உங்களுக்கு டெபாசிட் முடிச்சு உங்களுக்கு பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னதான் ஆகுன்னு வச்சது பார்த்தீங்கன்னா 60 ரூபா இருக்கும். வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ஜாமான் ஏற்றியாச்சுங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா திங்ஸும் ஏற்றியாச்சு. நர்ஸாக செட்டுக்கு பூரா நர்ஸாக ஏற்றியாச்சு. என்ன ஃபாட் வெல்டிங்கு பேலன்ஸ் மட்டும் தான் எடுக்கல. அப்புறம் பேட்டரி சர்வீஸ் பண்ணும்போது, நடமாடும் பேட்டரி சர்வீஸ் பண்ணும்போது பார்த்துக்கலாம். இப்போ நம்ம எக்ஸல் பண்ண போகிறோம், ஆனால் போய் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? வாங்க பார்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளம்பலாம் நம்ம. ஏய், இது பின்னாடி கார் பேசியிருப்பேன். அப்போ டயர் சுத்தம் அது மட்டும் வீடு பின்னாடி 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 சாப்பிட்றா. கைஸ் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா விசிட்டிங் கார்டு நிறைய பேர் கேட்பாங்க, விசிட்டிங் கார்டு கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா தாமஸ் பேட்டரி ஒர்க்ஸுங்க. விசிட்டிங் கார்டு கொடுத்துக்கலாம், எல்லாத்துக்கும் கேட்டால் கொடுத்துக்கலாம். இது ரெண்டு ரகம் இருக்கு, இது இன்னொரு ரகம் ஒன்று, இது ஒன்று கொடுத்துக்கலாம். வாங்க, ஓகேங்களா? நீட்டாக பண்ணிக்கலாம் ஜம்முன்னு. பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். உங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா வண்டி ஏற்றியாச்சு. கைஸ் பார்த்தீங்கன்னா பேசிட்டு போகிறோம்.
DJ Vishnu exclusive mix.
Guys பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா கரூர் தாண்டியாச்சு. பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா 280 கிலோமீட்டர் இருக்கு, போயிடலாம்.
என்ன எப்ப கல்யாணம் பண்ணிக்க போற?
காப்பிரைட் கொடுத்துருவாங்க.
இந்த இது போன் பே வியூ ஆல் இருக்கு, வியூ ஆல் இருக்கு.
ஆ.
அதில் உள்ள போ. அதில் கீழே ஃபாஸ்டாக் ரீசார்ஜ் இருக்கு இருக்கா?
ஆ, இருக்கு.
ஆ, அதில் வண்டி நம்பர் போடும். ஏர்டெல். இப்படி தள்ளி ஓட்டி விட்றியா?
ஆ.
இப்படி தள்ளி ஓட்டி விட்டுறேன்.
ஆ.
சிம் இல்லையா? ஃபாஸ்டாக் சிம் இல்லைன்னு சொல்லு.
சிம் ஃபாஸ்டாக நான் காருக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணுறா. ஆ.
ஆ.
கும்பிட்றாங்களா? கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பாட்டி வீட்டு இடத்துக்கு வந்தாச்சு. திருநெல்வேலி வந்திருக்கோம். திருநெல்வேலியிலேருந்து 61 கிலோமீட்ரு திசையின் விலை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு வந்து உள்ளே என்ன போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா பாட்டி அங்கே போயிட்டுருக்காங்க முன்னாடி. நம்ம எங்கள் வீட்டுக்கு போயிட்டு மாட்டி கொடுத்துட்டு வந்துடலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை போகணும். சென்னை அடுத்து மீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், பார்ட்ஸ் கவுண்ட் செஞ்சு கொடுத்தலாம். எல்லாம் நீட்டாக பண்ணிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பார்ட்ஸ் போயிட்டு உங்களுக்கு கேமரா காட்டுவாப்பில். அப்படி ஜாலி விடு. கைஸ் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வந்து ஜாமான் இறக்கியாச்சோம். ஜாமான் இப்போ மாட்ட போகிறோம். வாங்க பண்ணலாம். பார்த்தீங்கன்னா அதை மாட்டிட்டு அப்படியே சென்னை கிளம்பிடுவோம். வாங்க போடலாம். சரி வாங்க கிளம்புவோம். வாங்க வீட்டுக்கு போக மாட்டோம்.
ஆ மாட்டுங்க. எனக்கு தொந்தரவே இருக்காது.
சரி லைட் இங்கே இருக்குங்களா?
லைட்டு
சரி நைட் ஃபுல்லாக மாட்டினாங்களே?
எப்போ வேணாலும் மாட்டுங்க.
இல்லை நைட்டு இப்போ மாட்டுறேன், நைட்டு ஃபுல்லாக மாட்டலாங்க.
மாட்டுங்க, நாங்கள் உங்கள் கூட முடிச்சு தான் கிடப்போம்.
இருக்குங்களா?
ஆமாம், ஏன்னா வண்டி ரன்னிங் ஆகணும். நீங்கள் சொன்ன மாதிரி 100 கிடைக்கணும்.
100 கிடைக்குங்க.
ம், அதுவும் பூட்டிருங்கண்ணே. இல்லை, எடுத்துட்டு ஜாமான் எடுத்துட்டு பூட்டி விட்ருங்கண்ணே.
தம்பி இப்படி ஷார்ட் பார்த்தா எடு, ஷார்ட் பார்த்தா தானே எடுப்பேன். வீடியோ எடுப்பேன்.
கைஸ் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். திருநெல்வேலியில் வந்து இப்போ இறங்கிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபேனை சீக்கிரம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு வாங்க கைஸ், நம்ம கிளம்புறோம். வாங்க மாட்டுவோம்.
என்னண்ணா உங்கள் இதுலேயே போனானே.
பார்த்தீங்கன்னா பல்சர் மாட்டிடலாம். பண்ணுறது என்னலாம்
என்னன்னு விடக்கா?
60 58.
பயன் ஓட்டிகிட்டே உங்களுக்கு
ம்.
வீல் அது யாரு?
என்னப்பா?
அது யார் இது?
அதான் நமக்கு மோட்ரு.
சும்மா அதான் மோட்டரோ?
ஆமாம்,
ம். இது பேட்ரி இதா?
இதுதான் பேட்டரி மிஷின் எடு தம்பி. அது இடம் மிஷின் எடு போட்டு பார்த்துக்கலாம்.
ஆமாம்.
ஆமாம், வந்துடும்.
புதுசாக பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குண்ணா.
பாக்ஸ் போட்டிருக்காங்க.
அதான்
உள்ள பேட்டரி இருக்கும். நமக்கு ரெடி பண்ணி தண்ணி விடக்கூடாது.
ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாதாண்ணா?
ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி தான் வெளியே இருக்குது.
ம். ஆனால் இல்லை.
11 30 கடை இருக்குது.
ம். ஆ
எனக்கு வெஹிக்கிள் இருக்கும்
இது நம்ம டயரா? என்ன இது நம்ம இது நம்ம
அவங்களுக்கு. நமக்குள்ள நம்ம வீட்டில் வச்சுக்க வேண்டியதான். நம்ம தேவைன்னா மாட்டி வேண்டியது, தேவைன்னா கிளப்பிக்க வேண்டியது.
ஃப்ரண்ட் பிரேக் வர இது டிஸ்க் வராது.
ஆ
டிஸ்க் வராது.
எதுக்கு?
வராது.
வராதோ? ரெண்டு பேரும் பிடிக்காத வேண்டாம்.
சாதா பிள்ளை
அப்படின்னா நார்மல்.
சும்மா நமக்கு எப்போ நார்மலாக பிடிக்கும்ல அந்த மாதிரி.
ம்.
டிஸ்க்கு கிடையாது, டிஸ்க்கு கிடையாது.
என்னெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இல்லை, இதே மாட்டிதான் நைட்டுலேயே மாட்டிட்டு
அடுத்த ப்ரோக்ராம் மெட்ராஸில் இருக்கான். மெட்ராஸ் அடுத்து கார்லேயே வருமா?
ஆ ஆ
இந்த வண்டி வச்சு எப்படி போறிய?
அது வீடு எடுத்து தான் இருக்கு.
அதான் நானும் கேட்கேன், இந்த வண்டி வச்சு எப்படி தான் போகணும்?
எல்லாம் ரெக்கார்டு இருக்கா எப்படி வண்டிக்கு?
எல்லாம் கரெக்டாக இருக்கான். சரி வா போகணுமா?
ம் சரி.
வேலைக்கு.
பெட்ரோல் ஊற்றி போயிட்டேண்ணா.
வாங்க.
காப்பிரைட்டு <laughs> காப்பிரைட்ரா, காப்பிரைட் கொடுத்துருவாங்க.
என்ன வழி? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன நடக்குது?
சும்மா.
டிஸ்க் என்ன
போல்டு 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 ஆக மாட்டேங்குதுங்க.
போல்டா?
போல்டு. கட்டாகுமா ஜி?
ம்.
கட்டாகுங்களா? மாட்டிக்கலாங்களா?
மாட்டுங்க. அதுக்கு என்ன மாட்டுறது உங்களுக்கு தானே.
தூக்குங்க முன்னாடி.
தூக்கணுமா?
ஆ, முன்னாடி தூக்குங்க.
ஏ, முன்னாடி நல்லா தூக்கணும் தான் வச்சுருக்கேன். கட்ட மாட்டுக்கோ.
தூக்குங்க.
தம்பி, கொஞ்சம் புடிமா.
கைஸ், பார்த்தீங்கன்னா இப்போ மாட்டி முடிச்சுட்டு கிளம்பிட்டு இருக்கோம். இன்னொரு பல்சர் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கு, எடுத்து போட்டிருக்கோம். கொண்டு போயிட்டு உங்களுக்கு ஸ்பாட்டில் நிறுத்தி உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன எடுத்துருக்கேன்னு, ஓகேங்களா? உங்களுக்கு இன்ஸ்டால் எதாவது பண்ணலாம் சொல்லுங்கள். நேரில் பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம். நான் ஃபாஸ்ட் வச்சு பண்ணிக்கலாம். எப்படி தான் பண்ணிக்கலாங்க. பேட்டரி சர்வீஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பேட்டரி சர்வீஸ் எல்லாம் பண்ணிக்கலாங்க, ஓகேங்களா? பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள், இதாக பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து ஒரு 85 கிலோமீட்டர் தாண்டி அங்கே போயிட்டோம். திருப்பி தான் வந்துட்டு இருக்கோம். போயிட்டே இருங்க கைஸ். அவ்வளோதான் கைஸ். முன்னாடி பாருங்க.
வாங்கடா. ஆ காட்டு. சொல். ஆ, எடுக்க முடியாது.
ஓகே, பார்த்தீங்கன்னா ஓகே, Thamos செலவுறீங்க. இன்றைக்கி என்ன மாதிரி பல்சர் மாட்டலாம்னு போனேங்க. நான் பல்சர் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபிட்டிங் ஆகல, அதனால் எடுத்து வந்திருக்கோம். இப்போ நம்ம இடத்துக்கு வந்துருக்கு வண்டி. பார்த்தீங்கன்னா பல்சர் நம்ம இடத்துக்கு வந்திருக்கு. நம்ம இடத்துல வச்சு செய்ய போகிறோம். வாங்க, இது செஞ்சிருவாங்களா? பார்த்தீங்கன்னா இதை இறக்கி ஆகணும் வெளியே.